வணக்கம் சார். ஏர்டெல் ஏர் ஃபைபர் இன்ஸ்டாலேஷன் வீடியோ தீபாவளி ஆஃபரில் புக்கிங் போட்டது. இது பார்த்தீங்கன்னா அவுட்டோர் யூனியன் பாக்ஸ் ஆண்டனான்னு சொல்லுவாங்க. ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற ஆண்டனா, வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். உங்களுக்கு எந்த ஒரு கிளைமேட்டு ரெயின் வந்தால் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபராக செய்யாமல் அக்யூரேட்டாக கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா கிளாம்பு, மாடி மேலே பைப்பு ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் புஷ் பார்த்தீங்கன்னா ஆண்டனா கீழே மழை தண்ணியை தூசி போகாத அளவுக்கு ரப்பர் நீட்டாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர், அலெக்சா மாடல் யூஸ் பண்ணுற ரவுட்டர், ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுறது. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ரவுட்டர் பண்ணுவாங்க செய்வாங்க. ஸ்பீக்கர் மாடலில் கொடுப்பா செய்வாங்க. ஒரு இன்புட் ரெண்டு அவுட்புட் எடுத்து யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். டேரெக்டாக நீங்கள் லேப்டாப் கனெக்ட் பண்ணிக்கலாம், டிவியில் யூஸ் பண்ணிக்கலாம். சிசிடிவி கேமரா போட்டிருந்தீங்க, சிசி கேமரா டிவி பாக்ஸ் கனெக்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி நீங்கள் டிவி, மொபைல், லேப்டாப், சிசிடிவி கேமரா எல்லாமே யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். அன்லிமிட்டட் இன்டர்நெட்டு. இது ரவுட்டர் யூஸ் பண்ணுற ஸ்டாண்டு, வாலில் ஃபிட் பண்ணிக்கலாம். டேபிள் மேலே யூஸ் செஞ்சு ரவுட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பவர் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ரவுட்டருக்கு யூஸ் பண்ணுற பவர் ப்ளக் பாயிண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஃப்ரீ மெட்டீரியல் தான். Installation free, installation free material. உங்களுக்கு எந்த ஒரு மெட்டீரியல் பணம் கட்ட தேவையில்ல. ஒன்லி பிளான் சார்ஜ் பே பண்ணால் போதும். செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 4K set top box, set top box மாடலாக கொடுப்பா செய்வாங்க. 4K set top box black கலரில் இருக்கும். எல்லா இடத்துல எல்லா டிவிலையும் உங்களுக்கு சப்போர்ட் அவசியம். 4K set top box, Android set top பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இன்டர்நெட் மூலியம் சப்போர்ட் ஆகும், ஒய்ஃபை மூலியம் சப்போர்ட் ஆகும். Set top box IP set top பாக்ஸ்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்தையும் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வீடியோ தொடர்ந்து பார்க்க Thilakshan G YouTube channels like and subscribe continue பண்ணுங்க. இது power plug point, set top box use பண்ணி பவர் ப்ளக் பாயிண்ட், HDMI cable கொடுத்துருவாங்க. இது ரிமோட்டு. ரிமோட் பார்த்தீங்கன்னா சென்சார் ரிமோட்டு. நீங்கள் நம்பர்ஸ் அமைக்க டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் போட்டு ரிமோட் மைக் ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. மைக் ஆன் பண்ணி சன் டிவி, கே டிவி சொல்லி நீங்கள் டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு புதிய கனெக்ஷன் தேவைப்பட்டா அந்த டிஸ்பிளே நம்பர் கண்டினியூ பண்ணி கால் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா இடத்துக்கும் தீபாவளி ஆஃபர். ஒய்ஃபை கனெக்ஷன் எடுத்தால் இன்னொரு ஒய்ஃபை கனெக்ஷன் ஃப்ரீ. இது பார்த்தீங்கன்னா ஏவி பின். நீங்கள் டிவியில், சாதா டிவியில் இருந்துச்சுன்னா ஏவி பின் யூஸ் பண்ணி பேட்டரி கொடுத்துருவாங்க. ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணுற எல்லா இடத்துல பார்த்தீங்கன்னா கேட் 6 கேபிள். இந்த கேபிள் மூலியம் தான் உங்களுக்கு ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ண முடிய முடியும். ஆண்டனா ஃபிட் பண்ணியாச்சு, ரவுட்டர் கனெக்ட் பண்ணியாச்சு. டிவியிலே பார்த்தீங்கன்னா plug point, remote plug point connect பண்ணியாச்சு. செட்டாப் பாக்ஸ் கனெக்ட் பண்ணிட்டாங்க. டிவியில் அக்சஸ் ஆகிட்டு இருக்கு, ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற உங்களுக்கு தொடர்ந்து ஏர்டெல் ஃபைபர், ஏர் ஃபைபர் வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கணும்னா Thilakshan G YouTube சேனல்ஸில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையுமே இப்போ நீங்கள் ஏர்டெல் ஏர் ஃபைபர் தாராளம் யூஸ் செஞ்சுக்கலாம். 4G+, 5G, 5G+ இந்த லொக்கேஷனில் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைபர்லாம் ஏரியா ஃபுல்லாமே தாராளமாக நீங்கள் ஏர்டெல் ஏர் ஃபைபர் யூஸ் செஞ்சுக்கலாம். தீபாவளி ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு ஒய்ஃபை எடுத்தால் இன்னொரு ஒய்ஃபை இலவசம் சொல்லி எடுத்து நாங்கள் புக்கிங் போட்டோம். கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே மாடியில் பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் பார்த்துருப்போம். மாடியில் வந்து 799 plan, 100 MB speed internet மட்டும் யூஸ் பண்ணுற ஐடி ஒர்க் பண்ணுற பண்ணி கொடுத்தோம். கீழே பார்த்தீங்கன்னா டிவி சேனல்ஸ் ஓடிடி 40 MB speed 699 plan போட்டு கொடுத்துருக்கோம். டேட்டா அன்லிமிட் வந்துடும். இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வீடியோ தொடர்ந்து பாருங்கள். Thank you.